ஒரே வருஷத்துல பதினஞ்சு படத்துக்கு மேல நடிச்ச நடிகர்கள் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? மூணு வருஷத்துல ஐம்பத்தாறு படம் நடிச்ச ஒரே நடிகர் இவர்தான். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது prabhu. எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்துல ஒரு முன்னணி நடிகரா டாப்ல இருந்தவர் தான் prabhu. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டுல மட்டும் இவர் பதினஞ்சுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. ஒரே வருஷம் பதினஞ்சு படம் அப்படின்னா எவ்வளவு பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க. இதுல அண்ணா நகர் முதல் தெரு, ஒரு சிஷியன், உரிமை கீதம், என் உயிர் கண்ணம்மா, என் தங்கச்சி படிச்சவா, மனசுக்குள்ள மத்தாப்பு, தர்மத்தின் தலைவன், அக்னி நட்சத்திரம், ரத்த தானம், மணமகளேவா, பூவிழி ராஜா, ஒருவர் வாழும் ஆலயம், கலியுகம், இந்த மாதிரி நிறைய படங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்க ஒரு எயிட்டிஸ் இல்ல நைன்டிஸ் காலகட்டத்தை சேர்ந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா இதுல ஏதாவது படங்களை நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. இதுல உங்களுக்கு பிடிச்ச படம் எதுன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மைக் மோகன். மைக் மோகன் இன்னைக்கு மார்க்கெட்டை இழந்திருந்தாலும், கோட் படத்துல அவரை கூட்டிட்டு வந்து ட்ரோல் மெட்டீரியலா மாத்திருந்தாலும் அவரை மாதிரி ஒரு காதல் நாயகனே கிடையாது. பெண் ரசிகைகள் எல்லாருமே மோகன் மோகன்னு செத்த காலம் அதெல்லாம். எந்த ஒரு ஹீரோக்குமே இல்லாத அளவுக்கு ஒரு உமன் ஃபேன் பேஸ் வந்து மைக் மோகனுக்கு உண்டு. இவர் நம்ம தமிழ் சினிமாவோட உச்ச நட்சத்திரமா இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல மட்டும் பத்தொன்பதுக்கும் மேற்பட்ட படங்கள் நடிச்சிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு பத்தொன்பது படமா எப்படிதான் நடிக்கிறாங்களோ. அதன்படி ஓ மானே மானே, அன்பே ஓடிவா, நிரபராதி, நெஞ்சத்தை அள்ளித்தா, நலம் நலமறி ஆவல், மகுடி, விதி, இந்த மாதிரி நிறைய படங்களை சொல்லிட்டு போகலாம். இதுல ஏதாவது ஒரு படம் நீங்க பாத்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கேப்டன் விஜயகாந்த். கேப்டன் விஜயகாந்துக்கு என்னைக்குமே நான் சொல்லி உங்களுக்கு அறிமுகம் தேவையில்லை. நம்ம தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச ஒரு வரம் அப்படின்னு சொல்லலாம். அவரை மாதிரி இனிமே ஒரு தலைவனோ இல்ல ஒரு நடிகனோ நமக்கு கிடைக்க போறது கிடையாது. எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்துல டாப் த்ரீ நடிகர்கள்ல ஒருத்தரா இருந்த கேப்டன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல மட்டும் கிட்டத்தட்ட பத்தொன்பது படங்கள் நடிச்சிருக்காரு. அந்த டைம்ல டாப்ல இருந்த எல்லாருக்குமே இவர் எவ்வளவு டஃப் கொடுத்திருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. அதுவும் முக்கியமா மோகனோட படங்களுக்கு. அங்க ஒரு பக்கம் மோகனோட படம் வந்துட்டு இருக்கு, இங்க ஒரு பக்கம் ஆக்ஷன்ல அசத்திட்டு இருக்காரு விஜயகாந்த். பத்தொன்பது படங்கள்ல மேக்சிமம் படங்கள் சும்மா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்கு. அந்த டைம்ல விஜயகாந்தோட படங்கள் அப்படின்னா தேடி தேடி தியேட்டருக்கு போய் பார்த்துட்டு வருவாங்களா? நீங்க யாராச்சும் போயிருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கமலஹாசன். இன்னைக்கு வரைக்கும் சினிமால இவர் ஆக்டிவா தான் இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் இவருக்கு மார்க்கெட்டும் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல மட்டும் இவர் பத்தொன்பது படங்கள் நடிச்சிருக்காரு. அதுவும் அந்த டைம்ல ஒரே வருஷத்துல இத்தனை படங்கள் கமிட் ஆகுறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். சரி, அந்த வருஷம் தான் முடிஞ்சிச்சுன்னு பார்த்தா அடுத்த வருஷமும் சும்மாவா விட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுலயும் மொத்தமா பத்தொன்பது படங்கள் நடிச்சிருக்காரு. நம்ம தமிழ் சினிமால யாரு பெரிய ஆள் அப்படின்னு போட்டி போட்டுட்டு இருந்த அந்த சமயத்துல கமலஹாசன் மட்டும் தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி அப்படின்னு வேற மொழி படங்களே பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இவரோட நடிப்பை பார்த்து எல்லா இண்டஸ்ட்ரியும் எங்களுக்கும் வந்து படம் பண்ணித்தாங்க அப்படின்னு கூட்டிட்டு போயிட்டாங்க. வேற எந்த ஹீரோக்கும் இந்த மவுஸ் இருந்ததே கிடையாது. கமலஹாசன் வெறும் மூணு வருஷத்துல மட்டும் மொத்தமா ஐம்பத்தி ஆறு திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. இன்னைக்கு விஜய், அஜித், சிம்பு, சூர்யா, தனுஷ் இவங்க எல்லாருமே அவங்களோட கெரியர்ல நடிச்ச படத்தை இவங்க எல்லாருமே வெறும் ரெண்டு மூணு வருஷத்துல நடிச்சிருக்காங்க.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். என்னைக்குமே மார்க்கெட் குறையாம ஒவ்வொரு நாளும் ஏறிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஓல்டு ஆக்டர் அப்படின்னா நம்ம ரஜினிகாந்தை சொல்லலாம். அதனாலதான் இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பட்டத்தை மட்டும் அவர்கிட்ட இருந்து பறிக்கவே முடியாது. எங்க மனுஷன் என்னைக்கு சினிமாக்கு வந்தாரு, இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஆயாச்சு. இன்னைக்கும் ரஜினிகாந்தோட படம் தான் ஆயிரம் கோடியை ஃபர்ஸ்ட் டச் பண்ண போகுது அப்படின்னு நம்ம எல்லாம் நம்பிட்டு இருக்கோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டுல மட்டும் இருபத்தி ஒரு படத்துல நடிச்சிருக்காரு. மத்த எல்லாரும் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது நடிச்சதே நம்ம மிகப்பெரிய ஆச்சரியமா பாக்குறோம். இவரெல்லாம் இருபத்தோரு படம் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல பதினஞ்சு படம் இவர் நடிச்சிருக்காரு. வெறும் ரெண்டு வருஷத்துல முப்பத்தி ஆறு படங்கள் கமிட் ஆகி முப்பத்தாறு படத்தையும் நடிச்சு முடிச்சு ரிலீஸே ஆயிருக்கு. எனக்கு தெரிஞ்சு அந்த டைம்ல தியேட்டருக்கு போய் பார்த்திருந்தா ரஜினியோட முகத்தை பார்க்காம நம்ம வெளியவே வந்திருக்க மாட்டோம் போல. எந்த படத்தை எடுத்தாலும் ரஜினி தான் இருப்பாரு போல. அந்த டைம்ல ஆக்டிவா இருந்த யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும், அந்த டைம்ல இருந்த முன்னணி நடிகர்களோட படங்கள்லாம் ரிலீஸ் ஆகும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க, அதை எப்படி என்ஜாய் பண்ணுவீங்க, அந்த டைம்ல நம்ம தமிழ்நாடு எப்படி இருந்துச்சு, இது எல்லாத்தையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.